ரெண்டாம் கட்டமா
கழக நிர்வாகிகள் மத்தியில் எப்படி வரவேற்பு இருக்கு?
ரெண்டாம் கட்டமா ஆரம்பிச்சிருக்கீங்க உறுப்பினர் சேர்க்கை முகாம், எப்படி இருக்கு?
ஆமாம், ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் தான் பார்க்குறீங்களே, எங்கே பார்த்தாலும் மக்கள் திரள் கூட்டம் தான். பொதுமக்களே வந்து தானாக உறுப்பினராக சேருவதற்கு மிக ஆர்வமாக இருக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் மிக எழுச்சியாக இருக்கிறது. அதாவது கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு மக்கள் ஆதரவு அதிகம் பெருகி இருக்கிறது.
பல்கலைக்கழக மாணவர்கள் புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஏற்கனவே வந்து மாநில அமைப்பாளர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. மாணவர்கள் மீது காவல்துறை நடத்திய தாக்குதலை நீங்க எப்படி ஐயா பாக்குறீங்க?
மாணவர்கள் மீது இது தாக்குதல் நடத்தி தவறு தான், காவல்துறை நடத்தியிருப்பது தவறு தான். அது விவரமாக பேசிட்டு சொல்கிறேன் நான்.
ஓகே, இன்றைய தினம் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் வந்து கள்ளக்குறிச்சி நடந்த துயர சம்பவத்துக்கு முதலமைச்சர் போகல, ஆனால் கரூர் சம்பவத்துக்கு சென்று அரசியல் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பேரவையில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவிச்சிருக்காரு.
அவர் எதிர்கட்சி தலைவர் ஏதாவது சொல்லுவார். உடனே முதல்வருக்கு உடம்பு சரியில்லை, உடனே துணை முதலமைச்சர் உடனே அனுப்பி போய் போய் பார்த்துட்டு வர சொல்லியிருக்காரு. அது ஒரு எதிர்கட்சி தலைவர் ஏதாவது சொல்லணுமேன்னு சொல்கிறார், அவ்வளோதான். ஏன்னா உலக வரலாற்று இதுவரையிலும் 41 பேர் இருந்ததுக்கு சட்டமன்றத்தில் இது மாதிரி ஒரு இளைஞர் திருமணம் நடத்தி வரலாற்றில் எங்கேயுமே கிடையாது. தான் முதல் தடவை.
இந்த கரூர் சம்பவத்தில் வந்து நீதி வேணும், திமுக வந்து தவெக வந்து அடிக்கிறதுக்கு பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு விஜயும் அவங்க கட்சியாளர் சொல்லியிருக்காங்க.
டாக்டர்,
அது இல்லை, அது வந்து அவங்க அதுதான் வந்து உச்சநீதி வழக்கு இருக்குது, அதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டியது.
புதுச்சேரியில பாஜக அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களிடையே வாக்குவாதம் மோதல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? ஆளுங்கட்சிக்குள்ளே ஒரு
அது அவங்க உள்கட்சி விவகாரம், அதில் நாங்கள் தலையிட விரும்பலை. எங்கள் கட்சியை ஸ்ட்ராங் படுத்தணும். எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் 30 தொகுதியிலும் வளமாக இருக்கணும். அதுக்கு உறுப்பினர் சேர்க்கணும், உடன்பிறப்புகளை எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கணும். எங்களுக்கு தலைவர் கொடுத்துருக்கிற கட்டளை வந்து 30 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையாக உறுப்பினரை சேர்த்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அது மாதிரி வளமான ஒரு புதுச்சேரியை உருவாக்கணுன்றது எங்கள் முதலமைச்சருடைய.
30 தொகுதினா 2026 திமுக தலைமையிலான ஆட்சி தான் அமையுமா புதுச்சேரியில்?
அதெல்லாம் நாம அதெல்லாம் தலைவர்கள் முடிவு எடுப்பாங்க. நாம் சாதாரண தொண்டர்கள், நாங்கள் எங்களுக்கு எதுவும் தெரியாது. அதெல்லாம் தலைவர் தான் முடிவு எடுப்பாங்க.
சார், தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி வலுவா இருக்கு, அதனால வந்து ஆளும் கட்சியினர் வந்து பயத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து.
இல்லை சார், அவங்களாம் இருக்கிற இடமே தெரியல. தமிழ்நாட்டில் இருக்கிற இடமே தெரியல.
எந்த கட்சியை சொல்றீங்க ஐயா?
திராவிட முன்னேற்ற கழகம் தான் நம்பர் 1.
இல்ல, இருக்கிற இடம் தெரியல நீங்களே, எந்த கட்சி இருக்கு?
அந்த மற்ற கதை நீங்கள் யாரை சொன்னீங்களா அவங்க தான்.
<laughs>